இன்னைக்கு உனக்கு புத்தூர் கட்டு நான் கூட்டு போறதுக்கு நேரம் வந்துருச்சு.
பெரிய வீரன். யார் யாரை கூட்டு போறான் பார்க்க தானே போற?
இந்த பாப்ப நீ உடையன் பாப்போம்.
குடு
ஒரே அடிதான், ஒரே அடிதான், ஒரே அடிதான்.
போடா, தள்ளி போய் நில்லு. அதான்
ரெண்டாவது அடி மிஸ் ஆச்சுன்னா ரொம்ப உன்ன கேவலப்படுத்துவான், பரவாயில்லையா?
யாரு யாரு நீ என்ன நீ கேவலப்படுத்துவியா? நான் உடைக்கிற உடனே நீ இப்ப கேவலப்பட்டு போல, என் பேர் ராதாவே இல்ல பாத்துக்கோ.
ஹேய்,
பத்தல
என்ன ஐயா இது? உண்மையாவா? ஒரே அடியில புழுக்குன்னு போயிச்சப்பா. இன்னைக்கு கரும்பு சாப்பிடாம விட போறது கிடையாது. எப்படி போட்டு கட்டி வச்சிருக்கு பாருங்க, எருமை மாடு. பொங்கல்னா கரும்பு சாப்பிடணும், அப்பதான் பொங்கலே வந்து முடியும்.
நான் வேணா பிச்சு தரட்டா?
என்னது வாழைப்பழத்தை பிக்கிறது ஊரை கூட்டி வர்றியா? ஏன் கேரளாவில் போய் ரெண்டு ஆணையை கூட்டு வாய? ஆளை பரு பேசாம உன் வேலையை பாரியா.
நம்ம அவ்வளவு வீக்கா, அந்த கரும்பு அவ்வளவு ஸ்ட்ராங்கா? கத்தி ஏதாவது இருக்கா? ராதா, ராதா,
என்ன
ஏ கத்தி எடுத்துட்டு வாயா.
எதுக்கு
இவர் உள்ள போய் சிக்கிக்கிச்சு.
இப்ப எதுக்கு கருமணி உருவிட்டு இருக்க?
நீங்க பொங்கல் கரும்பு சாப்பிடணும்.
இருக்கட்டும் சாப்பிடு. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்.
ஏய், எங்க போற ஃப்ரெண்டு வீட்டுக்கு?
கூப்பிட்டு இருக்க, நான் போனோம் பொங்கல் வாழ்த்து சொல்.
எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை கடை தானே போற?
என் ட்ரெஸ் எல்லாம் காட்ட ஒன்றும் போடல.
எல்லாம் தெரியும் எல்லாம்.
பொங்கல் பொங்கல் வாழ்த்து சொல்ல போறேன்.
இப்ப இந்த ட்ரெஸ்ஸை போய் உன் ஃப்ரெண்டு கிட்ட கட்டி அவளை வெறுப்பேற்றிட்டு வரணும், அதானே உன் கதை?
இதுல என்ன வெறுப்பு இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் வெறுப்பு இல்லை.
பாவம்பா அந்த பிள்ளை, அது ட்ரெஸ் எடுத்துச்சோ இல்லையோ.
நல்லா இருக்கா?
உங்க நீங்க ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா வீட்டுல போட்டுட்டு இருங்களா? அதெல்லாம் எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்துறது, தெரு தெருவா காமிச்சிட்டு வருது போயிட்டு.
ஏன்னா அவனும் ட்ரெஸ்ஸை காட்ட போலப்பா. அவளும் அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ அதுக்கு தானே போற இப்போ?
அவ கூப்பிட்டா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு.
ஏ நேற்று தானே ரெண்டு பேரும் மீன் மார்க்கெட்ல சந்திச்சுக்கிட்டீங்க.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ம்
நூறு ரூபா மீனுக்கு எண்பது ரூபா கிட்ட அந்த ஆயா கிட்ட திட்டு வாங்கிட்டு அசிங்கப்பட்டு வந்தீங்களே, ஞாபகம் இல்லையா?
இதெல்லாம் உன்னை சொல்ல சொன்னாங்களா?
இன்னும் பல நாள் பார்த்த மாதிரி இப்பதான் வந்து மொக்க போடுற.
உன்னை இப்ப இதை சொல்ல சொன்னாங்களா?
சரி, இது எனக்கு எடுத்து கொடு.
இந்த கரும்பு கூட உன்னால எடுக்க முடியலையா?
இருக்கு.
வாய் மட்டும் கிளிகிற
ஏய், நான்லாம் பத்து கரும்பை வச்சு தொடையிலேயே உடச்ச வண்டி
யாரு நீ?
நாங்கெல்லாம் இரும்புல சட்டையை தைச்சு போட்டு திருறோம்.
ஊர்ல.
எங்க உடையாம்பம்.
இப்பதான் கொஞ்சம் வயசாயிருச்சு, அதனால வந்து முடியல.
ம் ஏதாச்சும் ஒத்துக்கு.
கழட்டு. யார் இதை போட்டது முடிச்சு?
ஏன் நான் தான் போட்டேன்.
சரி கவுட்டு.
இந்த முடிச்ச கூட உன்னால கழட்ட தெரியாதா? வாய்க்கிலேயே பேசுறல்ல. ஆ பெரிய வஸ்தாதுன்னெல்லாம் பேசுவ, பெரிய வீரன்ட்டு.
ராதா, நீ ஒரு சரியான முடிச்ச வைக்கிறாதா?
எப்படி
முடிச்ச வைக்கி இல்ல, இந்த முடிச்ச பவுத்த பாரு.
முடிச்ச
நீ உண்மையிலேயே ஒரு முடிச்ச வைக்கின்றத நான் ஒத்துக்கிறேன்.
இதே சாக்கா திட்டுறியா நீ?
இல்லம்மா,
என்ன பண்ணிட்டு இருக்க நீப்பா?
நீ பிக்கிற மாடலேஷன் சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க.
என்னது கத்தியா?
அப்ப.
மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்சா.
கரும்பு உடைச்சு சாப்பிடலையா?
கரும்போனா அப்படியெல்லாம் உடைக்க கூடாது.
இதுல கரும்புல தோரணம் கட்டி வச்சிருக்க.
எல்லாம் சாமி கும்பிட்டாங்க. இப்போ செட் பண்ணி இப்படி வச்சு
ரெடியா?
அதை உடனே சாப்பிட்டே ஆகணுமா?
பாக்குறியா?
என்ன பாக்குறியா?
இப்ப பாரு எப்படி உடைக்கிற பாருங்க கரும்பு, சும்மா தொடையிலேயே வச்சு. எப்படி?
எப்படி அங்கிள் இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி.
சும்மா ஜூசியா அப்படியே அப்படி சாப்பிடணும் கரும்பை.
பரவாயில்லையே, நல்லா
இந்தா
எனக்கும் நீயே சாப்பிடு.
கரும்பு சாப்பிடியா, நல்லதியா, பல்லு சுத்தமாவையா, பல்லு வெள்ளை வெள்ளையே இல்லை.
ம்
அவங்க நீலாம் பல் தேய்க்காம இருக்கல பத்து நாளா, இன்னைக்காவது தேய்ச்சிக்கு வந்தா.
அப்ப நீ சாப்பிடு.
நான் ஏன் தேய்க்கணும்? நான்லாம் டெய்லி மூணு வேளை பல்லு விளக்குறவன்.
நான் இவ்வளோ கஷ்டமா அந்த கரும்பு உடைச்சிட்டு இருக்க. ஆ,
ஆ வாடி.
நாங்கெல்லாம் பார்த்தாலே உடையும் கரும்பு.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
அப்படியா?
ஆமா, நீ என்ன ட்ரை பண்ற? அவ்வளோ நாள் ட்ரை பண்ணிட்டு உடைக்கிற காலில்.
ம் இரு, நான் ஜூஸ் எடுத்து கொடுக்குறேன், நீ சாப்பிட.
ஜூஸ் சி சி, இது யாருன்னா வாயில் சாப்பிடுவாங்க லூசு.
இந்தா. ம் சின்ன வயசுல எங்களுக்கு பல்லு இருக்காது, எங்க தாத்தா தான் கடிச்சு கடிச்சு எடுத்து கொடுப்பாரு.
ம்
நாங்க எடுத்து எடுத்து மென்னு மென்னு துப்புவோம் கீழே.
கருமம் கருமம். கடிச்சு தருவாரா இவர் சாப்பிடுவாராமா?
ம் அதான் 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 என்ன சுசியா இருக்கியா கரும்பு.
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
எவ்வளோ நாள் ட்ரை பண்ண அந்த கரும்பு உடைக்க? இப்ப பாக்குறியா பாக்குறியா எப்படி உடைக்கிறேன்ட்டு?
ம் நல்லா பார்க்கணுமா? ஏய் சொன்னா கேளு, உன் தோட ஓரமா கால் உடஞ்சிச்சுன்னா புத்தூர் கட்டு குடும்ப முடியாது உன்னெல்லாம்.
என்ன ஹலோ, நான் காலில் வச்சு உடைக்கிறேன்னு சொன்னனா?
பின்ன வேற எப்படி கையா?
கையே போதும் நமக்கு. ஆமா, அந்த கையே போதும்.
ஆஹா, உங்களுக்கு எல்லாம் கத்தியே கையா?
இந்த கையால எவ்வளவு செங்கல்லாம் நான் உடைச்சிருக்கேன் தெரியுமா? சும்மா ஆமா, ஒரே
செங்கலா? ஏன் சித்த வேலைக்கு போயிருந்தியா?
எதுவுமே நாங்க பந்தாவா பேசக்கூடாது. உடனே
நீ தானே நான் சொன்ன, ஓ கல்லு உடைக்கிற வேலைக்கு போயிருந்தியா? நீ தானே சொன்ன செங்கல் உடைச்சேன்ட்டு.
கராத்தால கருப்பு பெல்ட் வாங்கியிருக்கேன், பிளாக் பெல்ட்.
கராத்தாலே கருப்பு பெல்ட்டா?
Black belt.
நான் கூட தான் கட்டியிருக்கேன் கருப்பு பெல்ட். இங்க பேரு.
ஏ லூசே, அந்த பெல்ட் இல்ல லூசே, கராத்தால வாங்குவாங்க பத்தியா பிளாக் பெல்ட், அது வாங்கியிருக்கேன்.
ஆ
பாக்குறியா பாக்குறியா எப்படி உடைக்கிறேன்ட்டு?
சரி, அதை கோச்சிக்காத, தப்பா நினைச்சுக்க மாட்டேன். ஒரே நிமிஷம் இரு, தப்பா நினைச்சிக்க மாட்டேன்ல.
என்ன
ஆ எனக்கு பொங்கல் அதுவுமா வாயில அதை வாங்கி கட்டிக்காத, அதை செஞ்சு போறியா? பூ கிளம்பு.
என்னது வாங்கி கட்டிக்க போறாங்க?
இல்லை கராத்தல பிளாக் பெல்ட்டுன்னு
உனக்கு பொறாமடா. எங்க ஊர்ல வந்து கேட்டு பாரு என்னோட வீரத்தை பத்தி.
கேட்டேனே, கேட்டேன் கேட்டேன்.
எப்படி பாரு, ஒரே அடியில எப்படி உடைக்கிற கைதான்.
ஏய் சும்மா இரு, கம்முன்னு இரு. உண்டா இதோனா இது உடச்சு.
இந்த அடியால உன்னை அடிக்க.
சரி இதுல உடைய.
இந்த மூட்டை தூக்குங்க அங்கிள்.
எந்த மூட்டையை தூக்கினா பேசாம இரு.
இதுல எப்படிடா
உன் காரு உன் கை தான் கத்தியாச்சே, ஏங்க இதை உட பாப்போம்.
இது நீ கடிச்சிட்டியே, எச்சா கரும்பெல்லாம் நான் உடைக்க மாட்டேன்.
ஐயோ,
இதெல்லாம் சின்ன குழந்தைங்க உடைக்கிறது. அந்த சின்ன பையனை கூப்பிடு, அவனை உடைக்க வை. நம்ம எல்லாம் அந்த பெரிய கரும்பு தான்.
ஓஹோ, நீங்க வந்து கையாலேயே வந்து கரும்பை வெட்டிடுவீங்க, ரெண்டு துண்டா ஆக்கிடுவீங்க.
ஆமா ஆமா, நீ என்ன பெரிய வஸ்தாது மாதிரி பேசுவ மதுரைக்காரன்ட்டு வீரப்பா. என்னோட வீரத்தை பத்தி உனக்கு தெரியல. பெரிய வீர.
இன்னைக்கு உனக்கு புத்தூர் கட்டு நான் கூட்டு போறதுக்கு நேரம் வந்துருச்சு.
யாரு யார கூட்டு போறான் பாக்க தானே போற.
இந்த பாப்போம், நீ உடையன் பாப்போம்.
குடு
ஒரே அடிதான், ஒரே அடிதான், ஒரே அடிதான்.
போடா, தள்ளி போய் நில்லு. அதான்
ரெண்டாவது அடி மிஸ் ஆச்சுன்னா ரொம்ப உன்ன கேவலப்படுத்துவோம், பரவாயில்லையா?
யாரு யாரு நீ என்ன நீ கேவலப்படுத்துவியா? நான் உடைக்கிற உடனே நீ இப்ப கேவலப்பட்டு போல. என் பேர் ராதாவே இல்ல பாத்துக்கோ.
ஏய்
பத்தல
என்ன ஐயா இது? உண்மையாவா? ஏன் ஒரு அடியில புழுக்குன்னு போயிச்சப்பா.
எப்படி? ம்
ராதா சத்தியமா சொல்றா, வேற லெவல் ராதா. நீ
இப்போ இப்ப யாரு கெத்து?
நீ தான் ஏன் கெத்து?
மதுரையா தஞ்சாவூரா?
இல்ல இல்ல, நம்ம தஞ்சாவூர் தான் கெத்து.
வச்சு ஒரே அடிதான் பாத்துக்கோ, மண்டையை உடைச்சிருவேன்.
சின்னையா பொழுக்குன்னு போட்ட.
இதெல்லாம் நத்திங்யா. முந்தி டன் கணக்குல தூக்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிலோவுக்கு என்ன நானே குறைச்சிக்கிட்டேன்.
கரும்புனா அப்படி உடைக்கணும், அப்படி சாப்பிடணும்.
ஏய் வாட் ஏ பவர், சத்தியமா சொல்றேன் ராதா, இதுல கையால கத்தியாயா?
எப்படி
திருப்பாச்சி வீச்சருவா மாதிரி ஒரே போடல போட்டிய.
ஓடி போயிடு, ஓடிரு.
எங்க
அடி பத்தல. அடுத்தது இந்த வெட்டு இதுக்கு விழுந்துச்சு கரும்புக்கு. நெக்ஸ்ட் உன் கழுத்துக்கு வரும். கிளம்பு.
வாட் ஏ பவர் யா, சத்தியமா சொல்றேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இந்தா கரும்பு சாப்பிட்றியா?
நான் சொல்றது கேளு, என்னை உன் டச் தான் மார்க்கெட்ல.
யார் அது?
நீ வா, நீ வந்து அவனை என்னன்னு கேட்டு பாரு, அவனுடைய கழுத்தை அப்படி சீவிடு உன் கையாலேயே.
இதுதான் நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண? என் டைம் வேஸ்டா? வா, ஃபாலோ மீ.
என்ன ராதா சொல்ற? ஐயோ என்னால நம்பவே முடியலையா.
நான் இருக்கேன்ல, வா.
ஆண்டவா, இந்த பொண்ணுகிட்ட நான் காப்பாத்து, இனிமேல் இவகிட்ட வச்சுக்க கூடாது வாய்.